சார், திருமாவளவன் இந்த நம்ம காஷ்மீர் பிரச்சனைக்காக வந்து ஒரு இப்போ தற்போது வந்து குரல் கொடுத்து வர்றாரு.
என்ன சொல்றாரு?
அதுதான் இப்போ என்ன அமித்ஷா வந்து பதவி விலகணும், மோடி பதவி விலகணும்னு சொல்றாரு.
அல்ல அல்ல சகோதரர் திருமாவளவன் அருகில் இருக்கிற கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயத்தை குடித்து அறுபத்தி ஆறு பேர் உயிர் போவதற்கு காரணமாக இருந்த, இன்னும் சொல்லப்போனால் அதில் க கைதானவங்க திரும்பவும் ஜெயிலேருந்து வந்து விடுதலை வெயிலில் வந்து திரும்பவும் ஒருவர் உயிருக்கு காரணமாக இருந்த இந்த ஆட்சியாளர்களை அவர் முதல்ல ரிசைன் பண்ண, முதல்வர் அதுக்கு பொறுப்பேற்று ரிசைன் பண்ண சொல்லியிருந்தால் இப்போ அவர் சொல்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். ஆனால் இப்போ அவர் பேசுறது வேடிக்கையாக தான் இருக்குது.
அந்த கேள்வி கேட்கும்போது அவர் அந்த ஸ்டேஜ்லேருந்து பே ஸ்டேஜ் பேட்டியிலேருந்து எழுந்து செல்கிறாரு.
அதான் இல்லை இல்லை நண்பர் திருமாவளவன் நான் பெரும் மதிக்கக்கூடிய நண்பர்.
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் இப்போதெல்லாம் அவர் பேசுறது வந்து எதுவுமே ஒரு முன்னுக்கு பின் புறனாக இருக்கிறது. அவர்
ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி இணைஞ்சது, நம்ம எப்போனா இணையிற மாதிரி இருக்கு, என்றைக்கு இணையிற மாதிரி இருக்கு? ஆல்ரெடி இருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கிறோம், அதிகாரப்பூர்வமாக
என்ன இல்லைங்க, நாங்கள் இருபத்தி நாலு தேர்தலில் ஏன்னா இப்போ என்னன்னா, ஏன் பிரதர் நீங்கள் கேட்குறீங்க எல்லாம் ரைட்டு. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் எதிராக உச்ச நீதிமன்றம் என்னெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஒரு அமைச்சர் பதவியில் தொடரணுமா இல்லை ஜெயிலுக்கு போகணுமான்னு கேட்டு அவர் பதவி விலகப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்த திமுக ஆட்சியில் சிறு குழந்தைகள்லேருந்து வயது வயந்த மூதாட்டிகள் வரை வெளியிலே போக முடியாத அளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது, கூலிப்படைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இதை பற்றியெல்லாம் கேட்காம நீங்கள் எங்களது கூட்டணி பற்றியே கேள்வி கேட்டு திசை திருப்புவதாக தெரிகிறது. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு வாட்டி வதைக்கின்ற திமுக ஆட்சியை பற்றி கேள்வி கேட்டால் இன்னும் நன்றாக இருக்கும்.
திமுக கூட்டணியில திருமாவளவன் நீடிப்பாருங்களா ஐயா?
அந்த ஜோசியெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆனா இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, தொண்டர்கள் யாரையும் பின்னாடி தொடர வேணாம், இந்த மாதிரி விபத்துகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது சமூக ஊடகங்களையோ நீங்க உங்க ஆட்கள் குற்றச்சாட்டு வைத்துட்டு நடவடிக்கை இருக்காரு.
இல்லை இல்லை இப்போ நாங்களே இன்றைக்கி கூட்டம், புது கூட்டம், சுற்றி உள்ள சோளிங்கரை சுற்றி இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எவ்வளோதோ தொண்டர்களும் எங்கள் இயக்கத்தின் அனுதாபிகளும் வந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர். அவர்கள்லாம் பாதுகாப்பாக திரும்பி போகணும்னு நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி ஒரு கட்சி தலைவர் அவருக்கு தொண்டர்களுக்கு அவர் ஒரு கோரிக்கை வைப்பது ஒரு நியாயமான ஒன்று தானே. அதை போய் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு என்ன இருக்குது அதில்?
ஆனா இல்ல, இப்ப அதாவது வந்து இப்போ தவெக வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜய் இருக்காருங்கண்ணா, இப்ப அவர் வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரப்பதான் நாங்க வந்து முறமா செயல்படுறோம் அப்படின்றாரு.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரணும்னா காரணம் இது மக்கள் விரோத ஆட்சி, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆட்சி. இன்றைக்கு விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், நெசவாளர்கள் என அனைவருமே போராடுகின்ற ஒரு ஆட்சி இன்றைக்கு உரிமைகளுக்காக. இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு எல்லா கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும், எங்கள் கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதை தான் மீண்டும் இன்றைக்கு உங்கள் மூலமாக சொல்கிறேன்.